ஒகேனக்கலில் சுற்றுலா தலத்தை நம்பியுள்ள தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு சுற்றுலா தலத்தை திறக்க மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தருமபுரி மக்களவை உறுப்பினர் செந்தில்குமார் கேட்டுக் கொண்டுள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஒகேனக்கல் உலகத்தரம் வாய்ந்த சுற்றுலா தலங்களில் ஒன்று என்றும், இந்த சுற்றுலா தலத்தை நம்பி 2000க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வாழ்ந்து வருவதாகவும், பொது முடக்கத்தால் தளர்வுகள் வழங்கப்பட்டு பல்வேறு சுற்றுலா தலங்கள் பொதுமக்களுக்கு அனுமதிக்கப்பட்டு வரும் நிலையில் ஒகேனக்கலுக்கு சுற்றுலா பயணிகள் அனுமதிக்கப்படவில்லை எனவும், மாவட்ட நிர்வாகம் ஆய்வு நடத்தியும் இதுவரை திறக்கப்படவில்லை என்றார். மேலும் ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் செயல்படுத்த ஜப்பான் நாட்டு நிதியுதவியுடன் செயல்படுத்தப்பட்டுள்ளதாகவும், இங்குள்ள உள்ளூர் தொழிலாளர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்படும் என்றும், ஒகேனக்கலில் சர்வதேச அளவிலான நீச்சல் குளம் அமைப்பதற்காக பாராளுமன்றத்தில் தாம் பேசியிருப்பதாகவும் தெரிவித்தார்.
ஒரு 4 பிரேம் நின்று போட்டால் தானே.
அதுக்குள்ளேயா தண்ணி அதிகம் வந்தால் ஏன் இங்கே ஊட்ட மேலே ஒகேனக்கல் இருக்கிறவங்க
பஸ் ஸ்டாண்ட் மட்டும் எடுத்துனா ஒரே ஒரு ரைடு, ஒரு ரைடு எடுத்து போவேன். எங்கிட்ட எல்லாமே இருக்குதுண்ணா. தண்ணியில் ஒகேனக்கல் வச்சுருந்தேன்.
மாசம் மாசம் வந்து கொடுத்தாங்களா? ஒரே ஒரு மாசம்.
ஒரே மாதம்.
ஏதோ வந்து வர ஜனத்தங்களை விட்டா கூட பிரச்சனை இல்லை.
பண்ணி வச்சுக்கிறாங்க. 7 மாசமா சாப்பாட்டுக்கு இல்லாம தண்ணிக்கு இல்லாம இருக்கிறவங்க எவ்வளவு கஷ்டப்படுறவங்க இருக்காங்க. சில பேர் ஏதோ இருக்கிறவங்க இருக்காங்க, இல்லாதவங்க எத்தனையோ.
இன்னும் அவங்க கமிட்டி போட்டு எதுவுமே இது பண்ணல, எல்லாமே இருக்குங்க. கரெக்டான நேரம் வரும்போது அதுக்கான இது ஏற்பாடு பண்ணிட்டு
ஏதோ நீங்க தான் ஐயா பார்த்து நீங்க தான் செய்யணும்.
பண்றாங்க.
அவங்களும் கூலி தானே சார், தொழில் தான் சார். கட்டட வேலைக்கு போவாங்க. அப்படி இல்லைன்னா வேற ஊர்ல போய் கம்பெனியில் ஏதோ ஒரு வேலை செய்யலாம் செய்யறாங்க. மசாஜ்.
அதாம்மா, நீங்க ஒகேனக்கல் இங்க இந்த பகுதியிலேயே இருக்கவங்க, இந்த பகுதியிலேயே இருக்கவங்களுக்கே வந்து உங்களுக்கு குடிநீர் கூட உங்களுக்கு பிரச்சனையா இருக்குன்னு சொல்றீங்க. திமுக ஆட்சியில கழக தளபதி 1700 கோடி ரூபாய் கொடுத்து தான் தருமபுரி ஒகேனக்கல்ல இருந்து இங்க தண்ணீர் எடுத்து தருமபுரி krishnagiri மாவட்டம் முழுவதுமாக கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுச்சு. ஆனா இங்க வந்து பார்த்தா தான் தெரியுது, ஒகேனக்கல்ல இருக்க இந்த மாவட்டத்துக்கே பக்கத்துல இருக்க மாவட்டத்துக்கு தண்ணி கொடுக்குற உங்களுக்கே வந்து குடித்தண்ணீர் அந்த தண்ணீர் வந்து கிடைக்கலன்றது வந்து ரொம்ப வேதனையான விஷயம்.